Chennai Manampakkam அருகே ஊழியம் செய்து வருபவர் போதகர் முத்து. இவர் தனது சொந்த கிராமத்தில் தான் பிறந்து வளர்ந்த தன்னுடைய சொந்த ஊரில் ஒரு சிறிய அளவிலான ஜெப வழிபாடு தலத்தையும் குடியிருப்பு வீட்டையும் வைத்துள்ளார். இந்நிலையில் சற்றும் எதிர்பாராத நேரத்தில் அரசு அதிகாரிகள் உத்தரவு பெற்று பொக்லைன் இயந்திரத்தோடு குடியிருப்பு வீட்டையும் ஜெப வழிபாடு தலத்தையும் இடிக்கும்படி வந்துள்ளனர். இதனால் பதறிப்போன போதகர் அங்கு நடந்த சம்பவங்களை காட்சியாக வீடியோ பதிவு செய்தார். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நீதி கேட்டு கோரிக்கையும் வைத்துள்ளார். இந்த வீடியோ காட்சிகளை அடிப்படையாகவும் ஆதாரமாகவும் கொண்டு தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் இணைந்து உண்மை கள நிலவரத்தை ஆராய்ந்து நீதியின் பக்கம் சாய்ந்திட வேண்டும் என பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை வைக்கப்படுகிறது. இந்த காணொலி காட்சிகளை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீதி நிலைக்கட்டும். நன்றி.
அன்பான வேண்டுகோள், நான் வந்து ஒரு கீழ் ஜாதியிலிருந்து மேல வந்து ஒரு ஊழியக்காரனா இருந்து சபை கட்டி நான் நடத்துறேன். இங்க என் பிறந்த ஊரு வளர்ந்த ஊர் எல்லாம் இதுதான். நான் பிறந்து வளர்ந்த ஊரே இதுதான். சிஎம் ஐயா அவர்களுக்கு நான் பிறந்து வளர்ந்த ஊரே இதுதான். இந்த ஊர்ல நான் வாழக்கூடாதுன்னு இங்க இருக்கிற கார்பரேஷன் ஏஇ அவர்கள் இன்னைக்கு ஜேசிபி ஜேசிபி எடுத்துருவாங்க. ஜேசிபி எடுத்துன்னு வந்து ஜேசிபி அந்த ஜேசிபி வழக்கு நான் சூட்டு ஃபைல் பண்ணியிருக்கிறேன். சூட்டு ஃபைல் பண்ணி எங்க அட்வொகேட் பேசுறாரு. அட்வொகேட் பேசுறத கூட எடுக்க மாட்டேன், நான் உங்ககிட்ட ஆப்போசிட் பார்ட்டி கிட்ட நான் ஒரு தொகை வாங்கிட்டேன், நான் இதை எடுத்தே ஆகணும்னு அடம் பிடிச்சி நிக்கிறாரு. சிஎம் அவர்களே, தயவு செய்து எங்களுக்கு வாழ இந்த ஊர்ல இருக்கிற அதிகாரிங்க எங்களை வாழ விட மாட்டேன்றாங்க. இன்னைக்கு காவல்துறை எடுத்து நிக்க வச்சிருக்காங்க. தயவு செய்து நாங்க வாழணும், அதுக்கு நீங்க தான் ஒரு வழி செய்யணும் சிஎம் அவர்களே. இந்த வீட்டை இடிக்கணும்னு இவங்க இந்த அளவுக்கு பண்ணின்னு இருக்காங்க. தயவு செய்து நாங்க குடும்பமா வாழணும், இல்லையா நாங்க குடும்பமா இதே இடத்துல தற்கொலை பண்ணிக்கிற தவிர வேற வழியே கிடையாது. இதுக்கு இதுக்கு வந்து அரசாங்க அதிகாரிகள் எல்லாமே இங்க துணை இருக்கிறாங்க அவங்களுக்கு. அன்பான ஜனமே, பாத்துக்கின்னு இருக்கிறீங்களா? இங்க பாருங்க, இது பணப்பாக்கம் நூத்தி ஐம்பத்தி ஏழாவது வார்டு. இதுல இருக்கிற ஏஇ கார்பரேஷன் அதிகாரி ஏஇ என்ன பண்றாருன்னா, என் வீட்டாண்ட மட்டும் நான் வந்து காவ காவா மேல வண்டி நிறுத்த நிறுத்தக்கூடாது அப்படின்னு என்கிட்ட ஃபர்ஸ்ட் ஒரு நோட்டீஸ் அனுப்புனாரு. நான் இருபதாயிரம் என்கிட்ட கேட்டாரு, நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால அவர் என்ன பண்றாருன்னா, இன்னைக்கு ஜேசிபி எடுத்துன்னு வந்து, அவர் பக்கத்தை காட்டுங்க, ஜேசிபி எடுத்துன்னு வந்து அவர் என்ன பண்றாருன்னா என் வீட்டை இடிக்கணும்னு சொல்லி எனக்கு நோட்டீஸ் கொடுத்தாரு. ரெண்டாவது என்ன பண்றாருன்னா, இவர் தான் ஏஇ, இவர் தான் ஏஇ, அவர் தான் பவுல், அவர் ஏஐக்கு துணை.
இவர் தான் ஏய், அவர் தான் பவுலு.
இவங்க என்ன பண்றாங்கன்னா என் வீட்டை இடிக்கணும்னு என்ன பண்றாங்க, இன்னைக்கு ஜேசிபி எடுத்து வந்து வச்சிருக்காங்க. பாருங்க மக்களே, பாருங்க, இதுல நீங்க சிஎம் செல்லுக்கு அனுப்புங்க. இவங்களை வந்து எல்லாம் ஊருக்குன்னா எல்லாம் ஒரே சட்டம் தான், எனக்கு மட்டும் சட்டம் கிடையாது. ஊருக்கே ஒரே சட்டம் தான், எனக்கு மட்டும் சட்டம் கிடையாது. இவங்க என்ன பண்றாங்கன்னா பணம் வாங்கிக்கின்னு லஞ்சம் வாங்கிக்கின்னு என் வீட்டை மட்டும் டார்கெட் பண்றாங்க. பாருங்க, ஊர்ல எல்லாருமே வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரேம்ப் போட்டிருக்காங்க காவா மேலதான், நான் மட்டும் போடல. இதை நீங்க பாருங்க, ஊர்ல எல்லாருமே ரேம்ப் போட்டிருக்காங்க.
பதினெட்டு அடி ரோட காணோம்.
பதினெட்டு அடி ரோட பத்தொன்பது அடி ரோடு, இந்த ரோடு பத்தொன்பது அடி காணும். இப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு ஏஐ சார் சொல்லுவாரு. இதை நீங்க சிஎம் செல்லுக்கு போறவரே.